நாம் அன்றாடம் பார்க்கக்கூடிய ஒரு விலங்கு நாய். அதை பைரவர் என்று இந்து சமயத்தில் சொல்வார்கள். நாய் பல வகைப்படும், பல நிறங்களில் இருக்கிறது. வெள்ளையாக இருக்கிறது, கருப்பாக இருக்கிறது, குட்டையாக இருக்கிறது, உயரமாக இருக்கிறது, முடி அதிகமாக இருக்கிறது, முடியே இல்லாமலும் இருக்கிறது, குட்டையான வால் இருக்கிறது, நீளமான வால் இருக்கிறது. இப்படி பலவிதமான நாய்கள் நாம் அன்றாடம் பார்க்க முடியும். சில நாய்களை இரண்டு நாய்களை உருவாக்கி ஒரு புதிய வகை நாயை உருவாக்குகிறார்கள். பிரீடு, நியூ பிரீடு என்று சொல்வார்கள். ஓநாய் என்று ஒன்று இருக்கிறது. நாயும் ஓநாயும் பார்ப்பதற்கு ஒன்று போலத்தான் தெரியும். நரி அதுவும் நாய் போலத்தான் தெரியும். இதெல்லாம் பரிணாம வளர்ச்சியின் வெளிப்பாடுகள்தான். முதலில் வந்த நாய் எது, இன்றளவும் இருக்கக்கூடிய நாய் எது என்று ஆராய்ந்தால் அது நமக்கு புரியாது. அது புரிய வேண்டிய அவசியமும் நமக்கு இல்லை. அதெல்லாம் பார்க்கிறோம், அதெல்லாம் இருக்கிறது, அவ்வளவே. அதற்கு எதற்கு நமக்கு ஒரு ஆராய்ச்சி தேவை? ஆராய்ந்து தெரிந்து கொண்டால் அதை யார் ஏற்றுக்கொள்வார்கள்? நீ ஏற்றுக்கொள்வாயா? நான் சொல்வதை நீ ஏற்றுக்கொள்வாயா? நீ சொல்வதை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? அல்ல பொதுவான ஒரு கருத்து இருக்குமா? அதற்கு யார் உடன்படுவார்கள்? இதெல்லாம் இந்த கேள்வி நீண்டு கொண்டே போகும். ஆதலினால் நாய் இருக்கிறது, அது குரைக்கும், பிஸ்கட் கொடுத்தால் அது சாப்பிடும், வாலை குழைத்து வந்து சுற்றி சுற்றி நிற்கும். வீட்டிலே வளர்க்கலாம், ரோட்டிலேயும் அலைய விடலாம். வேணுங்கிற நேரத்தில் ஒரு ஆண் நாயும் பெண் நாயும் புணர்கிறது. ரெண்டுக்கும் நடுவில் ஏதாவது ஒன்று இருக்கிறதா? ஆணுக்கும் ஆண் நாய்க்கும் பெண் நாய்க்கும் நடுவில் ஏதாவது ஒரு நாய் இருக்கிறதா? தெரியாது. அப்படி ஒன்றும் இல்லை. நாம் பார்ப்பதெல்லாம் ஒன்று ஆண் நாய் அல்லது பெண் நாய், அவ்வளவுதான். வேறு எதுவும் நாம் பார்க்க முடிவதில்லை. நாயை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒவ்வொரு நாயையும் வைத்து அதை ஆராய்ச்சி செய்தால் ஒரு கருத்து வரும். அந்த கருத்து அவருடைய கருத்து. நான் ஆராய்ச்சி செய்தால் எனக்கு ஒரு வேறு விதமான கருத்து வரும். இப்படித்தான் எல்லாமே விதம் வித வித விதமாக இருக்கிறது.
இதை எது சரி எது தவறு, இல்லது இது ஆம் என்பதா அல்லது மறுப்பதா என்பது அவரவர்கள் விருப்பப்படி இருக்கிறது. இதை விமர்சனம் செய்தலாம், விமர்சனம் செய்யாமலும் விடலாம், ஆமோதிக்கலாம், எதிர்க்கலாம். இதெல்லாம் அவர்களுடைய விருப்பம்தான். இதுதான் சரி, இதுதான் தவறு என்று எப்படி சொல்வது? அது என்னுடைய கருத்து, நீ சொல்வது உன்னுடைய கருத்து, மூணாம் அவர் சொல்வது அவருடைய கருத்து. எல்லாம் ஒன்றுபடுவதும் வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இல்லாமலும் இருக்கிறது. நாய் நாய்தான், ஓநாய் ஓநாய்தான். இது எனக்கு தெரிந்தது பரிணாம வளர்ச்சி. பரிணாம வளர்ச்சி தான் இந்த இத்தனை விதமான நாய்களும் இருக்கிறது. அப்படித்தான் ஓநாய் வந்திருக்கும். அதே ஒரு நாய் அதிகமாக முடி வைத்திருந்தால், தெரிந்து உயரமாக இருந்தால், பலசாலியாக இருந்தால் சிங்கம் போல் கூட தெரியும் நமக்கு. அதனுடைய வெளிப்பாடு தான். ஒரு அதிகமாக வளர்ந்த ஒரு நாய் முடியெல்லாம் இருந்தால் நாய்க்கும் அந்த சிங்கத்திற்கும் வித்தியாசமே தெரியாது. ஒரு படம் வரைந்து காமிச்சால் தெரியும், நமக்கே தெரியும். எனவே நாய் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது, அதனுடைய குணம் என்ன, அது எதை சாப்பிடும், எதை சாப்பிடக்கூடாது, எப்படி வந்தது என்று ஆராய்ச்சி செய்தால் செய்து கொண்டே இருக்கலாம். அதுதான் என்னுடைய கருத்து, நாயை பற்றிய என்னுடைய புரிதல்.